அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பத்தாவது நாள் அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு கஞ்சி முறை, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டு இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கி பள்ளிவாசலுக்கு கொடுத்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து மொத்தமாக ஆர்டர் கொடுத்துட்டாங்க எடுத்து கொடுக்குறதுக்கு. அது எல்லாமே பள்ளிவாசல் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்துட்டு நான் கிச்சனுக்குள்ளேயே வந்தேன், iftarக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பால் காய்ச்சி பால் சர்பத்துக்கு எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்துலேயே வந்துட்டு க கடல் பாசி செய்யலாம், கஸ்டர்ட் கடல் பாசி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சிட்டு இருந்தேன். ஏன்னா பாத்திரம் அதிகமாக செஞ்சிருது நோம்பு டயத்தில், அதனால் வந்துட்டு அதே பாத்திரத்துலேயே மாற்றி மாற்றி செஞ்சிட்டு இருந்தேன். கஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூன்றரை மணிக்கெலாம் வந்துருச்சு. அதுக்கு உள்ளாரையே நானும் வந்துட்டு சுண்டல் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நெய்பர்ஸ் ரிலேஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு கஞ்சி சம்சா இதெல்லாமே கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு சம்சா ஆர்டர் பண்ணியாச்சு. அதே மாதிரி கஞ்சி வந்த பிறகு எல்லாருக்கும் பேக் பண்ணி சூப்பராக கொடுத்து விட்டுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் கஞ்சி அன்றைக்கி ரொம்பவே சூப்பராக இருந்தது. வீட்டிலேயே கீரை ஆக்கியிருந்தேன், சம்பால் செஞ்சுருந்தேன், கஸ்டர்ட் புட்டிங் செஞ்சுருந்தேன், சம்சா கடையில் வாங்கினது தான். அப்புறம் சுண்டல் செஞ்சுருந்தேங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு அன்றைக்கி.